இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தை 23. பின்பு அவர் அனைவரையும் நோக்கி, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஆம் அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் நம்முடைய சிலுவையை தூக்கி கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். சிலுவை என்பது என்ன? அது நம்முடைய குடும்பம், நம்முடைய சகோதர சகோதரிகள், இந்த தேசம். இந்த தேசம் ரட்சிக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய குடும்பம் ரட்சிக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். ரட்சிக்கப்படாத நபர் உங்களுக்கு கணவராக வந்திருக்கலாம், மனைவியாக வந்திருக்கலாம். ரட்சிக்கப்படாதவர்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம். அவர்கள் எல்லோரும் உங்கள் மூலமாகத்தான் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆக அதுதான் சிலுவை. அந்த சிலுவையை தூக்கி கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். அர்த்தம் என்னவென்றால், அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், அவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும், மனம் தளராமல் ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய குறைகளை சொல்லி சொல்லி சுட்டி காட்டி விவாதங்கள், வீண் பேச்சுக்கள் இவற்றை தவிர்த்து ஜெபத்திலே இருக்க வேண்டும். ஒரு மனிதரிடம் கேட்டேன், உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறதா, மனைவி பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கேட்ட பொழுது, ஃபாதர், நான் அவர்களுக்காக ஜெபித்தேன், 24 வருடங்கள் ஜெபித்தேன், இப்பொழுதுதான் அவர்கள் மனம் மாறி இருக்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் எல்லோரும் குடும்பமாக சேர்ந்து ஆலயத்திற்கு வருகிறோம், ஜெபிக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த கடைசி காலத்தில் இருக்கிறோம். கேவலம் உலகத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் மட்டும் போதும் என்று நாம் திருப்தி அடைந்து விடக்கூடாது. மாறாக இந்த உலகத்திற்கு பிறகு வருகிற ஒரு வாழ்வு, அந்த வாழ்விலே நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும், பரலோகம் வேண்டும்.
நித்திய வாழ்வு வேண்டும். அதற்காக நாம் இயேசுவிடம் ஜெபிக்க வேண்டும். நம் தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும், அதற்காக ஜெபிக்க வேண்டும். எத்தனையோ மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் நரகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள், பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். பாதாளம் எப்படிப்பட்டது, நரகம் எப்படிப்பட்டது என்று இயேசு கூறுகிறார். மார்க்கு 9வது அதிகாரம் 49வது வசனம், 48வது வசனம். நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஆக கடவுள் இயேசு பொய் சொல்லுகிறவரா? அவர் பொய் சொல்ல மாட்டார், உண்மைதான் சொல்லுவார். இயேசு இவ்வாறாக சொல்லுகிறார், நரகத்தில் அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு நெருப்பு, ஒரு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருக்கிறது. உங்கள் விரலை அந்த மெழுகுவர்த்தி எரிகின்ற அந்த மெழுகுவர்த்தியில வைத்து பாருங்கள். ஒரு 5 செகண்ட், 5 நொடிகள் வைத்து பாருங்கள், உங்களால் தாங்க முடியுமா? கேவலம் இந்த உலகத்தில் இருக்கிற இந்த நெருப்பை நம்மை இப்படியாக சுடுகிறது. இன்னும் நரகத்திலே எப்பொழுதும் எப்பொழுதும் நெருப்பு எரிந்து கொண்டே இருக்கும். அதில் எப்படி நீங்கள் இருக்க போகிறீர்கள்? அங்கு கத்தி கொண்டிருப்பார்கள். அங்கு இருக்கிறவர்கள், ஐயோ இங்கு யாரும் வராதீர்கள், ஐயோ இங்கு வர வேண்டாம் என்று கத்துவார்கள். லாசர் அந்த செல்வந்தன் இருவரும் இறந்தார்கள். செல்வந்தன் நரகத்திற்கு சென்றான். அப்பொழுது சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு சகோதரர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இங்கு வரக்கூடாது என்று யாராவது இங்கு இருந்து சென்று சொன்னால் நல்லது, அவர்கள் இங்கு வரக்கூடாது என்று அழுதான், கத்தினான். ஆனால் கடவுள் சொன்னார், அதற்கு இறைவாக்கினர் இருக்கிறார்கள், அவர்கள் சொன்னால் போதும். ஒருவேளை இங்கிருந்து சென்றாலும் கூட, இறந்த ஒருவர் சென்றாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கடவுள் சொன்னார். ஆக நாம் நம்முடைய முக்கியமான குறிக்கோள், நாம் பரலோகம் செல்ல வேண்டும், நம்முடைய குடும்பத்தையும் பரலோகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் நாம் எடுக்கிற, அதான் நம்முடைய குறிக்கோள், அதுதான் நம்முடைய சக்சஸ். ஏதோ இந்த உலகத்தில் வீடு கட்டணும், ஏதோ வேலை கிடைத்தது, ஏதோ பணம் சம்பாதித்தோம், ஏதோ நாம் சாதித்தோம் என்று இதிலே நாம் திருப்தி அடைந்து இருக்கக்கூடாது.
மாறாக உங்களுடைய கணவர், உங்களுடைய மனைவி, உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உற்றார் உறவினர், உங்களுடைய ஊர்க்காரர்கள், உங்கள் தேசம் எல்லோரும் பரலோகத்திற்கு வர வேண்டும் என்று இந்த தவக்காலத்திலே ஜெபியுங்கள். அதற்காக உபவாசம் இருங்கள். அதற்காக ஆண்டவரிடத்திலே கண்ணீர் வடியுங்கள். அதுதான் கடவுளுக்கு ஏற்ற ஒரு காரியம். ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, எங்கள் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. இயேசுவே, அந்த செல்வந்தனை போல இயேசுவே நாங்கள் வாழக்கூடாது ஆண்டவரே. அந்த செல்வந்தன் எவ்வாறு ஞானம் இல்லாமல் வாழ்ந்தானோ அதே போல் நாங்கள் வாழக்கூடாது ஆண்டவரே. இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்லை, துன்பங்கள் வந்தாலும் பரவாயில்லை ஆண்டவரே, அவமானங்கள் வந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு பரலோகம் வேண்டும், நித்திய வாழ்வு வேண்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. நாங்கள் யாருடைய குற்றங்களையும் குறைகளையும் சொல்லி சொல்லி நாங்கள் அவர்களை காயப்படுத்தக்கூடாது. மாறாக அவர்கள் ரட்சிக்கப்பட ஜெபிக்க எங்களுக்கு மனதை தாரும், இருதயத்தை தாரும். நன்றி இயேசுவே, நன்றி. ஹல்லேலூயா. அந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.